மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2 உயிருக்கு வேர் இயற்கை சுற்றுச்சூழல் இந்த பாடத்தில் உள்ள, அதாவது இந்த இயலில் உள்ள மதிப்பீட்டு வினாக்கள் அனைத்தையும் புத்தகத்திலேயே மிக மிக எளிமையான முறையில் நாம் குறித்து படிக்கப் போகின்றோம். பக்கம் 43 திறன் அறிவோம். பல உள் தெரிக. 1. மாடு என்பதன் பொருள் என்ன? மாடு என்பதன் பொருள் பக்கம். 2. நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எது? நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது புலரி. 3. சரியான தொடர்களை தெரிவு செய்க. க. நீரின்றி அமையாது உலகு, திருவள்ளுவர். இது சரியான தொடர். 2. நீரின்றி அமையாது யாக்கை என்று சொன்னவர் ஔவையார். மாமழை போற்றுதும் என்று சொன்னவர் இளங்கோவடிகள். அப்போ விடை இ 1, 2, 3. 4. பகுதி விகுதி மட்டும் இடம்பெறும் சொல் எது? விடை வளர்க. இதை நம்ம இந்த மாதிரி பிரிக்கலாம். வளர் குட்டல் க. வளர் என்பது பகுதி, கா என்பது வியங்கோள் வினைமுற்று விகுதி. அதனால பகுதியும் விகுதியும் இருக்கிறதுனால வளர்க என்பது சரியான பதில். 5. மல்லல் மூதூர் வயவேந்தே கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? மல்லல் என்றால் வளம், இ வளம். அடுத்து குருவினா பார்க்கலாம். 1. கூவல் என்று அழைக்கப்படுவது எது? இதற்கான விடை பக்கம் 28 இருக்கு. பக்கம் 28 தெரிந்து தெளிவோம் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்குள்ளால கூவல் உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை, இதுதான் சரியான பதில். 2. உங்களது பள்ளியை சுற்றியுள்ள நீர்நிலைகளின் பெயர்களை குறிப்பிடுக. விடை ஆறு, குளம், கிணறு, ஏரி, கடல். 3. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே குறிப்பு தருக. இதற்கான பதில் பக்கம் 33 புறநானூறு பாடலின் பொருள். அதில் பாடலின் பொருளில் 2வது பேராகிராஃபில் 3வது வரி, நீரின்றி அமையாத உடல் உணவால் அமைவது, உணவையே முதன்மையாகவும் உடையது, எனவே உணவு தந்தவர் உயிரை தந்தவர் ஆவார். இது வரைக்கும். 4. நிலையான வானத்தில் தோன்றி மறையும் காட்சியை பெரிய புராணம் எதனுடன் ஒப்பிடுகிறது? பக்கம் 30 பாடலின் பொருள். அதில் இரண்டாவது பாடலுடைய பொருள், அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகளில் எருமைகள் வீழ்ந்து மூழ்கும், அதனால் அந்நீர்நிலைகளில் உள்ள வாழை மீன்கள் துள்ளி எழுந்து அருகில் உள்ள பாக்கு மரங்களின் மீது பாயும். இக்காட்சியானது நிலையான வானத்தில் தோன்றி மறையும் வானவில்லை போன்று விளங்கும். இதுவரைக்கும். 5. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். இக்குறள் கூறும் நாட்டின் அரண்கள் யாவை? விடை நீர், நிலம், மலை, காடு. இனி சிறுவினா பார்க்கலாம்.
1. அடுத்த தலைமுறைக்கும் தண்ணீர் தேவை, அதற்கு நாம் செய்ய வேண்டியவற்றை எழுதுக. இதற்கான விடை பக்கம் 27 இருக்கு. பக்கம் 27ல் அரங்க தலைவர் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே ரெண்டாவது பேராகிராஃப், உலகின் பல்லுயிர் பாதுகாப்பிற்கு அடிப்படை தேவையாக உள்ள தண்ணீரை பாதுகாத்து பயன்படுத்த முயல வேண்டும். நமது முன்னோர்கள் கண்டுணர்ந்த மரபார்ந்த அணுகுமுறைகளை பயன்படுத்த வேண்டும். குளம், ஏரி, கால்வாய், கிணறு போன்ற நீர்நிலைகளின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் உருவாக்குதல் வேண்டும். இதை நீங்கள் பாயிண்ட் போட்டு எழுதலாம். இனி சிறுவினால 2, நிலைத்த புகழை பெறுவதற்கு குடபுலவியனார் கூறும் வழிகள் யாவை? பக்கம் 33ல் பாடலின் பொருள், அதில் கடைசி பேராகிராஃப், நிலம் குளிந்த இடங்கள் தோறும் நீர்நிலையை பெருகச் செய்தல் வேண்டும். அவ்வாறு நிலத்தில் நீரை பெருக்கியோர் மூவகை இன்பத்தையும் நிலைத்த புகழையும் பெறுவர். இதுவரைக்கும். 3. சோழர்கால குமிழி தூம்பு எதற்காக பயன்படுத்தப்பட்டது? பக்கம் 27ல் திட்பமும் நுட்பமும் அப்படிங்கிற கட்டத்துக்குள்ளால சோழர்கால குமிழி தூம்பு அப்படின்னு ஒரு பேராகிராஃப் இருக்குது. அதில் மழைக்காலங்களில் ஏரி நிரம்பும் போது நீந்துவதில் வல்லவரான ஒருவர் தண்ணீருக்குள் சென்று கழிமுகத்தை அடைந்து குமிழி தூம்பை மேலே தூக்குவார். அடியில் 2 துளைகள் காணப்படும். மேலே இருக்கும் நீரோடி துளையிலிருந்து நீர் வெளியேறும். கீழே உள்ள சேரோடி துளையிலிருந்து நீர் சுழன்று சேற்றுடன் வெளியேறும். இதனால் தூர் வார வேண்டிய அவசியமில்லை. இதுவரைக்கும். 4. வானவில்லை ஒப்பிட்டு பெரிய புராணம் கூறும் செய்தியை விளக்கி எழுதுக. இதற்கான விடை பக்கம் 30ல் பாடலின் பொருளில் ஏற்கனவே நாம் குருவினா 4வது கேள்விக்கான பதில் குறிச்சிருக்கோம், அதுதான். மாணவ செல்வங்களே, இனி நெடுவினாக்களை இதே போல் அடுத்த காணொலியில் மிக மிக எளிமையான முறையில் புத்தகத்திலே உங்களுக்கு குறித்து தருகிறேன். இன்றைய காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.